சென்னையில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை நந்தனம் கருவூலம் ஆணையர் வளாகம் அருகே தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தலைவர் ஸ்ரீதரன் தலைமை தாங்கினார். மாநில செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி கோரிக்கைகளை வலியுறுத்தி விளக்க உரையாற்றினார். மாண்புமிகு முதலமைச்சர் தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் இவை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் மாநில பொருளாளர் ஜெயச்சந்திரன் நன்றி உரையாற்றினார்.
முழக்க ஆர்ப்பாட்டம். கோரிக்கைகள் தீராவிட்டால் போராட்டங்கள் தீவிரமாகும். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். நிச்சயமாய் நாங்கள் இங்கே ஒன்றுபட்டு நிற்கின்றோம். ஒன்றுபட்ட எங்களுக்கு ஜாதி மத பேதம் இல்லை, இன மொழி பேதம் இல்லை. நாங்கள் எல்லாம் ஒரே வர்க்கம், இந்திய நாட்டின் உழைக்கும் வர்க்கம். உழைக்கும் வர்க்க போராட்டத்தில் அணி சேருங்கள், அணி சேருங்கள், அணி சேருங்கள் தோழர்களே. போராட்டங்கள் வேறென்றாலும் போராடுவது உழைக்கும் வர்க்கம். உழைக்கும் வர்க்க போராட்டத்தில் அணி சேருங்கள், அணி சேருங்கள்.